வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஏழாவது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலைன்னா வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். கட்டாயம் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குறதுல ஒரு பயன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது நீங்கள் உங்களோட பெயர், நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. இந்த வீடியோ எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கொண்டு போகப்படும். அது கலந்துரையாடல் முறையில் கற்பிக்கிறதால, நீங்கள் கலந்து கொள்றதால நீங்களே அந்த வகுப்பில் உங்களுக்கு ஒரு புரிதலோடு போவீங்க. புரிதலோடு போகாட்டி நீங்கள் என்ன கேட்டு கூட அந்த விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டு கூட பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 7. முதலாவது நிறையில் 5 கன்றுகள், 5 நாற்றுக்கள், இரண்டாவது நிறையில் 8 நாற்றுக்கள், மூன்றாவது நிறையில் 11 நாற்றுக்கள் என்றவாறு ஒரு கூட்டல் விருத்தியில் ஒழுங்கில் தோட்டம் ஒன்றில் மிளகாய் கன்றுகள் நடப்பட்டுள்ளது. ஸோ மிளகாய் கன்றுகள் நடப்பட்டிருக்கு. எப்படி நடப்பட்டிருக்கு அந்த ஓர்டர் சொல்லியிருக்கு. முதலாவது நிறையில் 5 கண்டு, அடுத்த நிறையில் 8 கண்டு, அதுக்கு அடுத்த நிறையில் 11 கன்று. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கூடுற மாதிரி இந்த கூட்டல் விருத்தியில் மிளகாய் கன்றுகள் நடப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததில் 14 17 அப்படின்னு போக போது மூன்று மூண்டாக கூடுது. முதல் 4 நிறைகளிலும் நடப்பட்ட நாற்றுக்களின் எண்ணிக்கையை தனித்தனியே எழுதுக. இதுக்கு டிஎன் சூத்திரம் எல்லாம் இல்லை, இது முறையை எழுதுகண்டு தான் சொல்ல வேணும் வழக்கமாக. இது தனித்தனியே எழுத வேண்டாம். முதலாவது நிறையில் 5, இரண்டாவது நிறையில் 8, மூன்றாவது நிறையில் 11, நான்காவது நிறையில் 14. இதுக்கெல்லாம் சூத்திரம் வேண்டாம். ஆனால் இங்கே எதிர்பார்த்தது அதை ஓர்டரில் எழுத சொல்லி 5 8 11 14 டாட் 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 ஓர்டர். முதல் 4 உறுப்புகளுக்கெல்லாம் நாங்கள் சூத்திரம் பயன்படுத்துறீங்களா, அது டாட் டாட் டாட். இப்போ எங்களுக்கு ரெண்டாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள், 11வது நிறையில் நாட்டப்பட்ட மிளகாய் கன்றுகளின் எண்ணிக்கையை காண்க. 11வது நிறை, இதில் முதலாம் நிறை முதலாம் உறுப்பு, ரெண்டாம் நிறை 15வது நிறை நான் வாசித்தது போல, சாரி. ரெண்டாவது கேள்வி, 15வது நிறையில் நாட்டப்பட்ட மிளகாய் கன்றுகளின் எண்ணிக்கையை காண்க. முதலாவது நிறையில நாட்டப்பட்டது முதலாவது உறுப்பு, ரெண்டாவது நிறையில மாட்டப்பட்டது ரெண்டாம் உறுப்புண்டா 15வது உறுப்பு 15வது நிறையில நாட்டப்பட்ட கன்றுகள் இந்த எண்ணிக்கை தரும். ஸோ நான் இந்த விருத்தி இந்த 15ஆம் உறுப்பை காணும். இது என்ன சூத்திரம், என்ன விருத்தி?
கூட்டல் விருத்தி. கூட்டல் விருத்தியில் எண்ணாம் உறுப்புக்குரிய சூத்திரம். மொத்தமாக கூட்டல் விருத்தியில் ரெண்டு சூத்திரம் தான் பிள்ளைகள். மெயின் சூத்திரம் டிஎன் சூத்திரம், எஸ்என் சூத்திரம். ஆனால் எஸ்என்னுக்கு ரெண்டு சூத்திரம் வருது. டிஎன் சூத்திரம் A plus n minus 1 into D. எஸ்என்னுக்கு main சூத்திரம் என்றால் n by 2 A plus L தான் மெயின் சூத்திரம். இந்த எல்லுக்கு பதிலாக நாங்கள் இதை பயன்படுத்தும் போது தான் ரெண்டாவது சூத்திரம் வருது, டிஎஸ் என் பை 2. இங்கே ஒரு ஏ, ஏற்கனவே ஒரு ஏ வச்சிருந்தா 2 A plus n minus 1 into D என்று அடுத்த சூத்திரம் வருது. நாங்கள் இந்த ரெண்டு சூத்திரத்தை தான் பயன்படுத்த போகிறோம். எங்களுக்கு கேள்வி இதில் எஸ்என் சூத்திரம் பயன்படுத்தணுமா, டிஎன் சூத்திரம் பயன்படுத்தணும்? 15வது உறுப்பை காண்றதுக்கு எஸ்என் டிஎன் டிஎன் சூத்திரம். சூத்திரத்தை எழுதணும் கட்டாயம். கூட்டல் விருத்தியில் எதிர்பார்க்கப்படுது சூத்திரம் எழுதுறானா என்றது மெயின். சூத்திரம் எழுதணும். டிஎன் சமன் A plus n minus 1 into D. சூத்திரத்துக்கு புள்ளி போடுவாது. சூத்திரம் எழுதி செய்கிறானா இல்லை நேரம் போறானா? ரெண்டாவது வரையினா அதுக்கு புள்ளி இல்லை. பிரதியிடலுக்கு வேற புள்ளி, சூத்திரம் எழுதுறதுக்கு வேற புள்ளி. சூத்திரம் எழுதுறானான்றது மெயின். எனக்கு டி 15 வேணும். ஸோ ஏ முதலாம் உறுப்பு 5, n minus 1 15 செய்ய 4, அது வேகமாக போடு 14. இல்லைன்னா நீ பிரேக்கெட்டோட செய்ய போறேன்னா ஒரு வரி வீணாகும், அவ்வளோதான். டி 3 பெருக்கி போட்டு தான் கூட்டணும். அப்புறம் கூட்டி போட்டு பெருக்கிறீங்கள, பெருக்கி போட்டு தான் கூட்டணும். முதல் பெருக்கல் பொட்மாஸ் விதியின்படி பெருக்கினா 42 வரப்போகுது. 42 மஞ்சும். ஸோ 15வது நிறையில உள்ள மிளகா கன்றுகள், அது மிளகாயின்னு சொல்லல, கன்றுகளின் எண்ணிக்கை 47. மூன்றாவது கேள்வி ரொம்ப ஈஸி. கூட்டல் விதிகளே ரொம்ப ஈஸி. எந்த சூத்திரத்தை பயன்படுத்தணும்னு எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சால் காணும். தோட்டத்தின் இறுதி நிறையில் நாட்டப்பட்டுள்ள கன்றுகளின் எண்ணிக்கை, நாட்டப்பட்ட 74 மிளகாய் கன்றுகள் நாட்டப்பட்டிருந்தன எனின் தோட்டத்தில் எத்தனை நிறைகளில் மிளகாய் கன்றுகள் நாட்டப்பட்டிருந்தன? இது எப்படிப்பட்ட கேள்வி என்ன, என்னுடைய வீட்டில் நான் மூன்றாவது பிள்ளை, நான் தான் என் வீட்டை கடைசி பிள்ளை. உண்மையும் அதுதான், நான் தான் என்னுடைய வீட்டில் கடைசி பிள்ளை. ஸோ என்னுடைய வீட்டில் மொத்தம் எத்தனை பிள்ளைகள்? நீங்கள் தான் கடைசின்றீங்க, நீங்கள் தான் மூன்றாவதுன்றீங்க, மொத்தமாக 3 பேர் சார். அதே தான் இங்கே மொத்தமாக இப்படியே இந்த விருத்தி டெவலப் ஆகி கடைசி உறுப்பு, கடைசி நிறையில நாட்டப்பட்டுள்ள கன்றுகள் இந்த எண்ணிக்கை 74. 74 எத்தனையாம் உறுப்புண்டு கண்டுபிடிச்சிட்டோம்டா இந்த நிறையில எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவோம். இது எத்தனையாம் உறுப்புண்டு தான் தெரியாது. ஸோ நாம என்ன எடுத்துக்கொள்றோம்டா, இது என்னாம் உறுப்புண்டு எடுத்துக்கொள்றோம். இது என்னாம் உறுப்புண்டு எடுத்து என்ன என்னன்றதை காணணும். அப்போ டிஎன்னுக்கு பதிலாக 74 பிரயிட போகிறோம், என்ன காண போகிறோம். திரும்பவும் அதே சூத்திரம்தான், டிஎன் சமன் A plus n minus 1 into டியில் எனக்கு இந்த முறை அந்த எண்ணாம் உறுப்பு, இது எத்தனையாம் உறுப்புன்றதாங்கள் எண்ணாம் உறுப்பு தெரியும், 74 என்று போட போகிறேன். எண்ணாம் உறுப்பு ஏ 5. இந்த எண் தெரியாது, அந்த எண்ணை காணத்தான் வாரம். ஸோ என் செய்ய ஒன்றும் தெரியாது. டி 3. பொதுவாக நீங்கள் செய்கிறதையே நான் பயன்படுத்துகிற பிள்ளை அடைப்புடைச்சி தான் நீங்கள் செய்கிற நீங்கள். ஆனால் இது அடைப்புடைக்காமலும் செய்யலாம். ஏன்னா என்னன்றது ஒரே ஒரு தெரியாக்கணியம். ஸோ நீங்கள் அடைப்புடைக்காமலும் செய்யலாம். நீங்கள் செய்கிற மாதிரி நானும் பாரன். அடைப்புடைச்சி செஞ்சால் பிரெக்கெட்டை நான் உடைக்க போகிறேன்டா, பிரெக்கெட்டுக்கு வெளியில் பெருக்கி கொண்டிருக்கிறால எண் உள்ளே இருக்கிறார்கள் பெருக்கப்படும். எண் பெருக்கப்பட்டால் என்ன யார் பெருக்கும்னா இந்த சகவும் மூன்றும் சேர்த்து பெருக்கும். சக 3 எண் சய 3 வரும். 3 எண்ணை மட்டும் இங்கால வச்சுக்கொண்டு எல்லாரையும் அங்கால அனுப்புகிறேன். அப்படியே இடம்பெல்லாம் மாத்துறேன். 2 ஸ்டெப் சேர்த்து செய்கிறேன். இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக குறைச்சி கொள்ளுங்க. 3 எண் சமன் 74. இந்த சக 5 சமன்பாட்டுக்கு அந்த பக்கம் வந்து இடம்பெல்லாம் மாறி வந்திருக்கு. சய 5, சய 3 அங்கே போனால் சக 3 கழிச்சிட்டு கூட்டணும். 69 3 72. ஸோ 3 எண் சமன் 72. என்ன காணணும்டா சமன்பாட்டின் இருபுறமும் மூன்றால பிரிச்சா என் சமன் 72 மூன்றால பிரிச்சா 7ல் 2 முறை ஒரு மிச்சம் 12 24. ஆகவே என் சமன் 24. ஆனால் விட என் சமன் 24 இல்லை. கேட்டது என்ன காணுங்கோண்டு இல்லை, கேட்டது எத்தனை நிறைகள் இருக்கண்டு. ஆகவே அதை கண்டதோட மட்டும் விடாம ஆகவே 24 நிறைகளில் மிளகாய் கன்றுகள் நடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லுவோம். 24என்றதான் விட. நாலாவது கேள்வி, தோட்டத்தின் உரிமையாளர் தனது தோட்டத்தில் நடப்பட்டுள்ள மிளகாய் கன்றுகளின் மொத்த எண்ணிக்கை 1000திலும் அதிகம் என கூறுகின்றார். அவரின் கூற்று தவறானது என காரணங்களுடன் குறிப்பிடுக. நம்ம என்ன செய்யணும்? மொத்த மிளகாய் கன்றுகள் இந்த எண்ணிக்கையை காணணும். ஸோ இங்கே இருந்து கடைசி நிறையில உள்ள மிளகாய் கன்றுகள் இந்த எண்ணிக்கை வரைக்கும் கூட்டணும். இது கூட்டணும். டோட்டல் எஸ் என்ன டி என்ன. இப்போ 24 நிறைகள்லையும் உள்ள மிளகாய் கன்று எஸ்என். ஆனால் எஸ் எத்தனை நிறைகள் இந்த எண்ணிக்கை? மொத்தம் எத்தனை உறுப்புகளை கூட்டணும்? 24. 24 நிறைகளிலும் அந்த மூன்றாங்களில கண்ட எண் எங்களுக்கு இங்கே பயன்படுத்துது. 24 நிறைகளிலும் உள்ள எண்ணிக்கையை வந்து நாங்கள் கூட்டணும். 24. சரி, ரைட். ஆகவே நாங்கள் நாலாவது கேள்விக்கு இப்போ பயன்படுத்த போகிற சூத்திரம் எஸ்என் சூத்திரம். கடைசி உறுப்பு தெரியும். ஸோ இந்த சூத்திரம் தான் ஈஸி. கடைசி உறுப்பு தெரியும். நீங்கள் இந்த சூத்திரம் எடுத்திருந்தாலும் ஓகே, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு சூத்திரம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். ஆனால் நான் எடுத்துக்கொள்ள போகிறது முதலாம் சூத்திரம், பொருத்தமான சூத்திரம் எடுத்துக்கொள்கிறேன். N by 2 A plus L. எங்களுக்கு என்னன்றது 24, எஸ் 24 காண வாரம் 24 ரெண்டால வகுத்து ஏ முதலாம் உறுப்பு 5, கடைசி நிறையில உள்ள மிளகாய் கன்றுகள் இந்த எண்ணிக்கை 74. 5ஐயும் 74ஐயும் கூட்டணும். நீங்கள் மற்றது பிரதிகிட்டாலும் அந்த இதே விட தான் இதே சுருக்கள் தான் வரும். வெட்டக்கூடியதாக இருந்தால் மட்டும் வெட்டணும். அநியாயத்துக்கு செய்வானுங்கள்டா, வெட்ட முடியாதா இருக்கும். 25ன்னா 12.5 தான் வெட்டி போடுவான். வெட்டணுமென்று எந்த கட்டாயம் இல்லை. சுகமாக்குறதுக்கு தான் வெட்டுறது. எங்களை கணிதத்தை சுகமாக்கணும், பிறகு கஷ்டமாக்குறதுக்கு வெட்டுற இல்லை. இதை பெருக்கினா 79 கூட்டிட்டு பிரேக்கெட்டை உடைச்சிட்டேன், பிரேக்கெட்டை முடிச்சிட்டேன், பிரேக்கெட்டுக்குள்ளே இருக்க செயற்பாடை முடிச்சிட்டேன். பெருக்கிறேன், பெருக்கினா பன்னீர் 9 108, 8 போட்டு 10 மிச்சம், 84 10 948 வருது. ஆகவே 948 கன்றுகள் தான் இவற்றை நிறைய தோட்டத்தில் இருக்குது. 948ன்றது 1000 கன்றுகளை விட குறைவு. அது சின்ன தமிழ்லையும் சொல்லியிருக்கலாம், குறைவு. ஆகவே கேட்ட கேள்வி இது இல்லை, அவருடைய கூற்று எப்படிப்பட்டது, தவறானது. காரணம் மேலே இருக்கு. ஆகவே அவரின் கூற்று, உரிமையாளரின் கூற்று, அவரின் கூற்று தவறானது. கட்டாயம் இது கொடுக்கணும். அவற்றை கூட்டு தவறு அப்படின்றத உன்னை காட்ட சொன்னது தவறானது. காரணம் மேலே இது காட்டிருக்கேனே, SN S 24 உறுப்புகள் இந்த கூட்டுத்தொகையும் கூட்டி காட்டிருக்கேன், அது 1000 விட குறைவென்று காட்டிருக்கேன். அதாங்க புள்ளி திட்டத்தை சொல்லுறேன் பிள்ளைகள். இதான் கேட்கணுமெண்டா கேளுங்கடா. ஈஸியாக இருந்துச்சு. நான் இவ்வளோத்துக்கு நேரம் டக்குன்னு செய்யணும்னு எதிர்பார்க்கல, ஈஸியாக இருந்துச்சு. கூட்டல் விருத்தி ஈஸி. எந்த சூத்திரம் எந்த இடத்துல பயன்படுத்தணுன்றதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா சரி. டே ஏதாவது கேட்கணுமா பிள்ளைகள்? இல்லை. முதல் 4 உறுப்புகளையும் எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ். இதில் சூத்திரத்துக்கும் மார்க்ஸ் தாரன் பிள்ளைகள். சூத்திரத்தில் முதல் தடவையில் டிஎன் சூத்திரத்தை பிரயோகிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மார்க்ஸ், பிரதிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், 47 என்று காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், மொத்தமாக 3 மார்க்ஸ் வரும். திரும்பவும் டிஎன் சூத்திரம் பண்ணாடி திரும்ப அதுக்கு புள்ளி கிடைக்காது. பிரதியிட்டு எண் 24 என்று கண்டுபிடிச்சு 24 நிறைகள் உண்டு என்று மொத்தமாக சொல்றதுக்கும் சேர்த்து 2 மார்க்ஸ். சரிதானே? இங்கே 3 4, இங்கே 2 6 ஆயிட்டு மொத்தமாக இதில் திரும்ப எஸ்என் சூத்திரத்துக்கும் இந்த முறையும் புள்ளி கொடுக்கலாம். சில நேரம் கிடைக்காது, ஏதோ ஒன்றுக்கு தான் கிடைக்கும். பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கு பிறகு அது 948 கண்டுபிடிச்சு அது 1000 விட குறைவென்று சொல்லி இந்த விட்ட கூற்று தவறானதுன்றதையும் சேர்த்து சொன்னால் அந்த ஒரு மார்க்ஸை கொடுங்க. மொத்தம் 10 புள்ளிக்கு உங்களுக்கு எத்தனை அப்படின்ற பதிங்க. இதுக்கு 4, அடுத்ததுக்கு 2, அடுத்ததுக்கு 3, அடுத்ததுக்கு 1. 10க்கு உங்களுக்கு எத்தனை? பொதுவாக 10க்கு 10 வந்திருக்கு.